இப்போட்டியை துவக்கி வைப்பதற்காக எஸ்கேபி ரிங்கு தொட்டி திரு பொன்னுச்சாமி அண்ணன் அவர்கள், அறுசுவை உணவகம் திரு அஜித்குமார் அவர்கள், திரு சதீஷ் மாப்பிள்ளை அவர்கள் மற்றும் திரு தங்கராசண்ணன் அவர்கள், திரு ஞானசுந்தர் அகிலாண்டேஸ்வரி அப்பாரல்ஸ் அவர்கள் மற்றும் வெங்கடேஷ் மோட்டார்ஸ் வெங்கடேசன் அவர்கள் இப்போட்டியை துவக்கி வைப்பார்கள்.
இப்போட்டி முடிந்தவுடன் டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் RKC Kovai அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போட்டியை துவக்கி வைப்பதற்காக ஞானசுந்தர் அகிலாண்டேஸ்வரி அப்பேரல்ஸ், திரு வெங்கடாஸ் மோட்டார்ஸ் திரு வெங்கடேசன் அவர்கள் நமக்கு சுவையான உணவை வழங்கி கொண்டிருக்கும் அறுசுவை உணவகம் திரு அஜித்குமார் அவர்கள், உழவன் எர்த் மூவர்ஸ் திரு சுபாஷ் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். விரைந்து வா சுபாஷ், சீக்கிரமா. நமக்கு சுவையான உணவை வழங்கி கொண்டிருக்கும் அறுசுவை உணவகம் திரு அஜித்குமார் அவர்கள் மற்றும் அகரம் பேக்கரி மற்றும் NTC ring தொட்டி தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு சுபாஷ் அவர்கள் உழவன் எர்த் மூவர்ஸ் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போட்டி முடிவடைந்தவுடன் டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்ரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Third raid, do or die.
Sri Raghavendra heavy driving school நிறுவனர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். திரு கதிர் ஜெராக்ஸ் கதிரேஷ் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்த ஆட்டம் முடிவடைந்தவுடன் டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டி முடிவடைந்தவுடன் டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இது உங்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டால்பின் திருப்பூர் அணியினரும் RKC Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரவும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இந்த போட்டி முடிவடைந்தவுடன் டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் RKC Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் RKC Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். இது உங்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங்ஸ் ஏ அணியினரும் இளம் சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரையும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரையும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
விடணா விடணா.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும். இது உங்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம். விழா கமிட்டியினருக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் ஏ அணியினரும் இளம் சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் தாய்மண் சின்னப்புத்தூர் அணியினரும் தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஷார்க் ரைடர்ஸ் முதல் வெற்றி புள்ளி.
Each one point.
Dolphins Tiruppur அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும். இது உங்களுக்கு இறுதி கட்ட அழைப்பு.
2 வெற்றி புள்ளிகள். SNS college 2 வெற்றி புள்ளிகள்.
SNS college வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. டால்பின்ஸ் திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும். இது உங்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு.
அதனையும் அடுத்து.
காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம். விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டு.